வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஜீரோ டூ ஜிங் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Elon Musk'ன் Neuralink Brain Chip பற்றி தான். இது நம்ம மூளையையும் கணினியையும் ஒன்றா சேர்க்குற விஷயந்தான். இது கேட்கவே ரொம்ப சைஃபை மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது நம்ம காலத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நியூராலிங்க்ன்றது எலன் மஸ்க் நிறுவிய ஒரு பயோடெக்னாலஜி கம்பெனி தான். இதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, மனித மூளையில் ஒரு சிப்பை இம்ப்ளான்ட் பண்ணி அதன் மூலமாக பிரெயின் சிக்னலை நேரடியாக கம்ப்யூட்டருக்கு அனுப்புறது தான். முதல்ல பேரலைஸ் அல்லது மூளையில் பாதிப்பு உள்ள நோயாளிகளுக்கு இந்த சிப்பை பொருத்துறது மூலமாக அவங்க நினைக்கிற விஷயத்தை கம்ப்யூட்டரின் உதவியோட செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்வையற்றவங்களுக்கு எதிர்காலத்தில் பார்வையை கூட திரும்ப கொண்டு வர உதவலாம்னு சொல்கிறாங்க. இன்னும் கூட ஃப்யூச்சரில் memory boost, high speed communication, A I integration வரை போகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அண்மையில் நியூராலிங்கை முதல் ஹியூமன் ட்ரையலை வெற்றிகரமாக எலன் மஸ்க் முடிச்சிருக்காரு. இதன் மூலமாக அவர் தன்னோட தாட்ஸாலேயே கம்ப்யூட்டர் கர்சரையும் இயக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூளைக்கு கனெக்ஷன் கொடுக்கறது நல்லதா இல்லை ஆபத்தானதா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.